Singular and plural nouns. Common nouns பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். காமன் நவுன்ஸுங்கிறது ஒரு குறிப்பிட்ட நபரையோ இடத்தையோ பொருளையோ சொல்லாமல் பொதுவாக குறிக்கிறது. அதாவது ஒரு சிறுவன், ஒரு சிறுமி, ஒரு பெண், ஒரு ஆண், ஒரு ஊர், ஒரு நாடு, ஒரு பொருள். அப்போது இதெல்லாம் வந்து இது இது வந்து இந்த குறிப்பிட்ட நபர், குறிப்பிட்ட ஊர் அப்படின்னு நம்ம சொல்லாமல் இருக்கிறது எல்லாமே காமன் நவுன்ஸ். அந்த காமன் நவுன்ஸ் வந்து சிங்குலர், ப்ளூரல் அப்படின்னு இரு வகையாக வரும். அதாவது தமிழில் ஒருமை பன்மைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? சிங்குலர்னா ஒன்று, ஒன்றே ஒன்று, ஒரு ஆப்பிள், ஒரு வாழைப்பழம், அந்த மாதிரி. ப்ளூரல் அப்படிங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்டது. அது ரெண்டாகவும் இருக்கலாம், பலதாகவும் இருக்கலாம். இப்போ அதுக்கான உதாரணங்களை பார்ப்போம். This is a flower. இது ஒரு பூ. These are flowers. இவை பூக்கள். This is a boy. இவன் ஒரு சிறுவன். These are boys. This is a girl. These are girls. This is an apple. These are apples. இங்கே வந்து ஆன் வந்திருக்கு. இப்போ இது வரைக்கும் நம்ம ஏ படித்தோம், a a girl, a boy, a flower அப்படி பார்த்தோம். இப்போ வந்து ஆன் சொல்கிறோம். அது வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். வவல்ஸ், அதாவது ஏஇஐஓயு இந்த எழுத்துக்கள் வந்து முதல் இதில் ஏதாவது ஒரு எழுத்து வந்து ஒரு வார்த்தையின் முதல் எழுத்தாக இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடி வரக்கூடிய ஏ வந்து ஆன் அப்படின்னு வரும். இப்போது ஆன் ஆப்பிள், ஆனால் ஆன் ட்ரீ அப்படின்னு வராது. இதை பற்றி விரிவாக நம்ம இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். இப்போ சில சிங்குலர் வார்த்தைகளும் அதற்கான ப்ளூரல் வார்த்தைகளையும் பார்ப்போம். Book, books, pen, pens, pencil, pencils, paper, papers, ball, balls, chair, chairs, table, tables, fan, fans, light, lights, door, doors, dog, dogs, cat, cats, animal, animals, women, women, man, men. இதில் முதல்ல இருக்கிற பதிமூணு வார்த்தைகளுக்கும் பார்த்தோன்னா ப்ளூரலில் ஒரு எஸ் சேர்த்தானா முடிஞ்சிருச்சு. ஆனால் கடைசியாக இருக்கிற விமனுக்கும் மேனுக்கும் எழுத்தில் மாற்றம் வருது. இந்த மாதிரி எந்த மாதிரி விதிகள் அடிப்படையில் எப்படி மாறும் அப்படிங்கிறத வரவிருக்கும் காணொளிகளில் பார்ப்போம். அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.